இட்லி தோசைக்கு என்ன சட்னி செய்யணும் கவலையாக இருக்கா? கவலையை விடுங்கங்க. இந்த மாதிரி மல்லித்தழை புதினா தழை சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிட்டு காரத்துக்கு கொஞ்சம் வரமிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயங்க, இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா இதில் தேவையான பொருள் நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். ரெண்டு தக்காளிங்க, சின்ன தக்காளி ஆட்டு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். பெரிய தக்காளினா ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு புளியும் பூண்டு போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிடணுங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழையும் புதினா தழையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடணும். புதினா தழை ஒரு கைப்பிடி அளவு, மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுங்க. எல்லாம் நல்லா பச்சை வாடை போதலையும் வதக்கிக்காங்க. வதக்கிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு தேங்காய் ஆட் பண்ணணுங்க. தேங்காய் ஆட் பண்ணி ஆற வச்சிங்கன்னா சீக்கிரமாட்டம் ஆறிடும். கொஞ்சமாக லாஸ்ட்டில் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் தட்டி நம்ம ஆற வச்சுக்கிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ ஆறிடுச்சு, நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மையாட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கடலை பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கனால கொஞ்சம் தண்ணி எடுக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையாக பேஸ்ட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிசம் பண்ணிடலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை தழை போட்டு தாளித்து ஊற்றினீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சட்னி கூட சூப்பராக இருக்குங்க. ஜ தக்காளி தோசைக்கு தான் பண்ணியிருக்கேன். அட்டகாசமாட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.